எங்களுடைய கூட்டணி தேமுதிக அதிமுகவுடைய கூட்டணி வேட்பாளர்கள் 40 தொகுதியிலும் இன்று மதியம் 12 மணிலிருந்து 1 மணி உள்ள அனைத்து தொகுதியிலும் எங்களுடைய வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்துள்ளார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் 2011 எப்படி அமோக வெற்றி கிடைத்ததோ அதே போல இந்த வாட்டி 2024 40 பாராளுமன்ற தொகுதியும் எங்களுடைய கூட்டணி அமோக வெற்றி பெறும்.
சார், உங்களுக்கு இந்த தேர்தலை வந்து சீட்டு நீங்க கேட்டிருந்தீங்களா? ஏன் கொடுக்கப்படல? இல்ல உங்களுக்கு மாநில உறுப்பினர் ஏதாவது கேட்டிருக்கீங்களா? உங்களுக்கு
எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு வருஷமா உடல்நிலை சரியில்லை. எனக்கு வந்து கள்ளக்குறிச்சி தொகுதி தான் வந்து நாங்கள் கேட்டோம், எங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் தான் தொகுதி வேணாம்னு சொல்லிட்டேன். அதனால கடலூர் கொடுத்தாங்க, கடலூர் தொகுதி.
விஜயகாந்தோட நீண்ட கால நண்பர் அக்பர் மரணம் அடைந்திருக்கு, அவரை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனுடைய நண்பர். அவர் சிறு வயதிலிருந்து கேப்டன் வந்து மதுரையில் இருக்கும்போது, இவர் திருப்பூரில் இருக்கும்போது ஒரு ட்ரெயின் பயணத்தில் நண்பர் ஆவாங்க ரெண்டு பேரும். கிட்டத்தட்ட அவங்களுடைய நட்பு பார்த்தீங்கன்னா ஒரு 60 வருஷம் நட்பு அவங்களுக்குள்ள. அவர் சிறு வயதிலிருந்து நண்பராக இருந்து அப்புறம் ரசிக மன்றத்தில் அவர் வந்து இணைந்து பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்துருக்காரு. அதுக்கு பிறகு கட்சி ஆரம்பித்து கட்சியில் வந்து கழகத்தினுடைய துணை செயலாளராக பணியாற்றி வந்தார். அவர் 2006 கோயம்புத்தூரில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 26,000 வாக்குகள் வாங்கினார் 2006. அவருடைய இழப்பு வந்து பெரிய இழப்பு தான் கட்சிக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய தலைவர் கேப்டனுடைய மறைவு செய்தி கேட்ட பிறகு அவர் ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு அந்த இதுலேயே வந்து அவர் இன்னைக்கு மரணம் அடைந்தோட அவர் இருந்து வாழும் அவர் குடும்பத்துக்கும் அவங்க அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கூட்டணி கட்சி வேட்பாளர் ஆதரித்து நீங்க ஏதாவது பிரச்சாரம் என்ன பண்றதுக்கு திட்டம் உள்ளதா?
கண்டிப்பாக போகிறோம். இப்போ வந்து நேற்றே பார்த்தீங்கன்னா அரக்கோணம், வேலூர், திருப்பூர், கோயம்புத்தூர் கூப்பிட்டுருக்காங்க. இன்னும் 2-3 நாளில் வந்து எங்கள் தலைமையிலேருந்து ஒரு அறிவிப்பு போகிறோம்.
கேப்டன் மறைவுக்கு வந்து திமுக சார்பில் வந்து உதவிகள் நிறைய செஞ்சதா சொல்றாங்க. இப்போ அவங்களோட கூட்டணி வைக்காம நீங்க அதிமுக கூட்டணி வச்சதை பத்தி எப்படி சொல்றீங்க?
அது வேற இது வேற, எதுக்கு எதுக்கு நீங்கள் முடிச்சு போடுறீங்க? சரிங்களா? ஓகே.
சார், இப்போ விருதுநகர் தொகுதியில கேப்டன் அவரோட மகன் வேட்பாளர் நிற்கிறாரு. அவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு சார்?
ஆனால் 2019 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,10,000 வாக்கு வித்தியாசத்தில் தான் எங்களுடைய வேட்பாளர் தோல்வி அடைஞ்சார். இந்த முறை கண்டிப்பாக எங்களுடைய வேட்பாளர் கேப்டனுடைய மகனும் எங்களுடைய சகோதரி திருமதி பிரேமலதாவுடைய மகனும்.